வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அதிமுகவின் அடுத்த பொதுச் செயலாளர் மிதுன் பழனிசாமியா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. கட்சியோட சொத்துக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட அவரோட கண்ட்ரோல்ல இருக்கு இப்போதைக்கு. ஸோ இதுதான் முக்கியமான காரணம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேறு யாரையுமே கட்சியில சேர்க்காததுக்கு காரணம் அதுதான். ஏன்னா தனக்கு பின்னாடி மிதுன் அவர்களுக்கு வந்து எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாதுன்றதான் ஓபிஎஸ், சசிகலா இவங்களெல்லாம் யாரையும் கட்சியில சேர்க்காம இருக்காரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட குட்டு உடஞ்ச மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதிமுகவில் அடுத்த வாரிசு தயாராகிவிட்டார் Mithun Palaniswami. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கடந்த 3-4 தேர்தல்கள்ல அவர் தான் எல்லாமே பிளான் பண்ணார். அதாவது இப்ப ஊடகவியலாளர்களை விட அவருக்கு வந்து சுனில் கனுகோலு அவர் தான் வந்து முக்கியமான ஒரு நபராக இருக்கார். அவர் வச்சுதான் எல்லா பிளானும் பண்றாரு. பட் அதுல தொடர்ந்து தோல்வியை சந்தித்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில ஒரு வெற்றியை பெற்று காட்ட வேண்டும் அப்படின்னு ஈகரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவர் Mithun Palaniswami. அது எல்லாருக்குமே தெரியும். பட் நேரடி அரசியல் அவர் இன்னும் ஈடுபடவே இல்லை. பேக்ரவுண்ட் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்காரு இது வரைக்கும். கிட்டத்தட்ட யாருக்கு சீட்டு கொடுக்கணும், யாருக்கு என்ன பண்ணணுங்கிறது வந்து கண்ட்ரோல் பண்றது பழனிசாமி அவர்களாக இருந்தாலும் நிறைய இடங்கள்ல கரெக்ஷன் சொல்றது மிதுன் தான் அப்படின்னு நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்குங்க. குறிப்பா இன்னைக்கு வந்து ஒரு நெருங்கிய, அதாவது அதிமுகவில் இருக்கிற ஒரு 2-3 பேர்ட்டு பேச வேண்டிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஆமா, அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இதுல வந்து என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறது தான். நான் இன்னும் நிறைய தகவல்கள் கேட்டுட்டு இருக்கேன். ஆனால் புகழேந்தி அவர்கள்ட்ட இன்னைக்கு நான் பேசிட்டு இருந்தேன். ஸோ அவருமே ஏதோ வெளியில பிஸியா போயிட்டு இருக்கோம், நாளைக்கு நம்ம பேசுவோம் அப்படின்னு இருக்காரு. நாளைக்கு ஒருவேளை அவர் இன்டர்வியூ கொடுத்தாலும் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் நம்ம கிட்ட, நான் நீண்ட நாட்களுக்கு பிறகு. அதாவது மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான், மாஸ்டர் பிளான் வச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் அதிமுகவுடைய கட்சி சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட ஒரு 200-300 கோடிக்கு மேல இருக்கும் தமிழ்நாடு முழுக்க. அது வந்து அவரோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அவர் மேல எழுதி வைக்கப்பட்டதா இல்லை அது என்ன பண்றாங்கன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிறகு மிதுன் தான் வந்து தலைவராக, பொதுச் செயலாளராக இருப்பாரு, வேற யாருக்கும் அந்த வாய்ப்பு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாஸ்டர் பிளானை எடப்பாடி போட்டு வச்சிருக்காரு. அதனாலதான் வந்து வேற எந்த தலைவரையும் கிட்ட நெருங்க விடுவதில்லை அப்படிங்கிறது தான். குறிப்பா இந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து பேசினாங்க இல்லையா, அவர்களையுமே வந்து கூப்பிட்டு பேசி சமாதானப்படுத்துற முயற்சியில தான் இருக்காரு. ஏன்னா அடுத்த ஒரு 2-3 ஆண்டுகள், இப்ப 2026 தேர்தலுக்கு பிறகு பாத்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனை மிதுன் நிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த விஷயங்களை வந்து பார்க்கும்போது மிதுன் தான் எல்லா விஷயத்தையும் பண்றாரு. அது சவுக்கு சங்கரோட வந்து சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி சவுக்கு சங்கரை வச்சு ப்ரொமோட் பண்ணதும் அவர் தான், யார் மிதுன் தான். பட் அது அவங்களுக்கே பேக் அடிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு சவுக்கு சங்கர் உள்ள இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணமும் சில அதிமுக முன்னாள் தலைவர்கள் தான், முன்னாள் அமைச்சர்கள் தான். ஸோ அதாவது நிறைய இப்ப நீங்க இவர் சவுக்கு சங்கரோட வழக்குகளுக்கெல்லாம் செலவு பண்றது அதிமுகவினர் தான், இப்பவும் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஃபேக்ட் அதுதான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குங்க. ஸோ மிதுன் சக்கரவர்த்தி அவர் ரொம்ப ரொம்ப நம்பினாரு. பட் அவர் நம்பினா சரியா வராது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து விட்டார். இப்போ வந்து இவரை பிரசாந்த் கிஷோரை அவரை ட்ரை பண்றாங்க. பட் அவர் இல்லைனாலும் சுனில வச்சே இந்த தேர்தலை நம்ம நிறைய விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை பிளான் பண்ணிட்டு இருக்காரு மிதுன் அப்படிங்கிறத. கிட்டத்தட்ட கட்சி வந்து அதிமுகவோட கண்ட்ரோல் வந்து மிதுன்ட்ட தான் இருக்கு. நிறைய முடிவுகளை அவர் தான் எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கூட தகவல்கள் வருதுங்க. ஆனா அண்ணன் எடப்பாடி அவர்கள் இருக்கிற வரைக்கும் அவர் தான் தலைவர், அது அதுல மாற்றுக்கிறது கிடையாது. பட் அதுக்கு பிறகு அடுத்த கட்ட தலைவர்களை இன்னும் உருவாக்கல அப்படிங்கிறது தான். ஆனா வாரிசு அரசியல் அதிமுக ஏற்கனவே இருக்கு. ஜெயக்குமாரோட பையன் ஜெயவர்தன், அப்புறம் அந்த சத்யான்னு ஒருத்தர், அவர் பேர் என்ன, அவர் யாரோட பையன் அவரு இது நினைக்கிறேன், திண்டுக்கல், அவரு திண்டுக்கல் நினைக்கிறேன் இல்லையா, பொள்ளாச்சி ஜெயராமனோட பையன் நினைக்கிறார்ல அவரு அப்படி நிறைய நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ வேலுமணி பையனும் உள்ள வர்றதுக்கு முயற்சி பண்றாரு. ஆல்ரெடி ஓபிஎஸோட மகன் வந்து ரவீந்திரநாத் வந்து எம்பியாவே இருந்தாரு. ஸோ அப்படி நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் எடப்பாடி ஏன் இன்னும் மிதுனை முன்னாடி கொண்டு வரல அப்படின்னா வாரிசு அரசியல் ஏதாவது சொல்லிடுவாங்கிறதுனால தான். பட் பேக்கப் ஒர்க் எல்லாமே, பேக் அண்ட் ஒர்க் எல்லாமே அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா தான் கத்துக்கணுங்கிறதுக்காக தான் நிறைய விஷயங்கள் அவர் பண்றாரு, அனலைஸ் பண்றாரு. அநேகமா இந்த இதுல எம்எல்ஏ சீட் கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாட்டி 2029 எம்பி ஆவார். ரெண்டு விஷயத்துல அவர் வந்து எம்பியா இருக்கிற முயற்சிகளை பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அவர் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ தேர்தல் வேலைகள்ல முக்கால்வாசி பண்றது வந்து அவர் தான். அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக அவரோட கண்ட்ரோலுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வருதுங்க. அதே போல இப்ப வைத்திலிங்கம் அவர்கள் கட்சியை ஒருங்கிணைக்க சில முயற்சிகளை செய்யறாரு, அவர் ஓபிஎஸ் தரப்புல இருந்த மாதிரி. அதே போல இவர் அண்ணன் புகழேந்தி அவர்கள் ஒரு முயற்சி பண்றாரு, சசிகலா அவர்கள் ஒரு முயற்சி பண்றாங்க. இப்படி 4-5 திசைகள்ல இருந்து பண்றாங்க. டிடிவி தினகரன் எனக்கு அதிமுகவே வேண்டாங்க, என் கட்சி போதும் அப்படின்ட்டார், நான் பாஜகவோட இருந்து கட்சியை ஓட்டிக்கிறேன் அப்படின்ட்டாரு. ஸோ இப்படி அந்த அதிமுக வந்து பிரிந்து கிடப்பதனாலதான் வந்து வெற்றி கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம். பட் அதெல்லாம் கிடையாது. அதிமுக பிரிந்து இருந்தாலும் இந்த என்கிட்ட இருக்கிற அதிமுக தான் உண்மையான அதிமுக, ஒரு முறையோட நான் வெற்றியை காட்டுவேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இறங்கியிருக்காரு. அதுக்கு கிட்டத்தட்ட கோடிக்கணக்காக பணம் செலவு பண்ணி, இப்ப நீங்க 150 கோடி ரூபா செலவு பண்ணாங்க 2021 திமுக அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல நம்மளும் செலவு பண்ணா நிச்சயமா 2026 ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு எடப்பாடி. அதற்காக பிரசாந்த் கிஷோர் பேசினாரு, நிறைய பேர்ட்ட பேசினா ஆனா வேலைக்கு ஆகல. இப்ப சுனில் கனுகோலு வச்சே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவரோட ஒரு கான்ட்ராக்டை போட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஃபேஸ்புக் பேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா கிரியேட் பண்றாங்க. ட்விட்டர்ல அக்கௌண்ட் நிறைய கிரியேட் ஆகுது. அந்த அதிமுக சார்பா இப்பெல்லாம் கொஞ்சம் நிறைய போஸ்ட் வர ஆரம்பிச்சிருக்கு, கவனிச்சிருப்பீங்க நினைக்கிறேன்.
ஸோ இந்த ஒரு வருஷம் 2 1.5 வருஷம் இருக்கு இல்லையா, அப்படியே ஏதாவது ஓட்டுவாங்க. கடைசி ஒரு 6 மாசத்துக்கு வந்து வேற மாதிரி அதை கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. ஸோ கிட்டத்தட்ட பழனிசாமி அவர்களுக்கு பிறகு வாரிசு அப்படிங்கிறது வந்து மிதுன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். இப்போ வேலுமணி அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களோட பையங்கள் நீங்க யார வேணா கொடுங்க, அவங்களுக்குலாம் சீட்டு கொடுக்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடியே சொல்லியிருக்காரு. ஸோ அதனால அதிமுகவில் இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிறது வந்து அதிகமாகி கொண்டே இருக்கிறது. வர 2026 தேர்தலில் பல வாரிசுகளுக்கு வந்து சீட் எம்எல்ஏ சீட் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வருது. அதுல மிதுனும் ஒருத்தர் அப்படிங்கிறாங்க. எடப்பாடி நிற்பாரு, ஏதாவது சேலத்துல ஏதாவது ஒரு தொகுதியில மிதுன் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருக்கு மினிஸ்டர் போஸ்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க, பட் ஒரு டெஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வருதுங்க. ஸோ கிட்டத்தட்ட அதிமுக வந்து மிதுன் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஏன்னா நிறைய தலைகள் உருள்றது இதெல்லாம் நடக்கிறது வந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க. இப்ப நம்ம சுப்பிரமணியம் வந்து நல்லா ரீலா விடுறீங்கன்னு சொல்றாரு. இது வரைக்கும் நான் 7 வீடியோ இது சம்மந்தப்பட்ட வீடியோ பார்த்துருக்கேன். நம்ம இவர் பிரியன் பேசியிருக்காரு, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசியிருக்காங்க. இது 4 நாள் முன்னாடியே வந்த செய்திங்க. பட் நான் சில தகவல்கள் கலெக்ட் பண்ணிட்டு பேசுறேன் தான் நான் வந்து பேசுறேன். இது ரீலா விடுறாங்க உடனே ஜால்ரா அப்படின்னு சொல்லி ஒரு கதையை விடுறாங்க பாருங்க. என்ன சுப்பிரமணியம், அதாவது நீங்க அப்ப யூடியூப்லாம் பாக்குறதே இல்லைன்னு அர்த்தம். இப்போ ஒரு 7-8 பேர் போட்டதுக்கு அப்புறம் நம்ம போடுறோம், அதை வந்து ரீலா விடுங்க அப்படின்னு சொல்லி போட்டா என்ன அர்த்தம்? ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் நம்மளும் பேசுறோம். அதாவது இந்த தகவல்கள் அடிப்படையில மிதுன் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்கிறார் கட்சியில அப்படிங்கிறது தான். அவர் மறைமுகமா வளர்க்கணும்னு நினைச்சாரு, இப்ப நேரடியா அவர் இறங்க போறாரு அப்படிங்கிறத பார்த்தா ஸோ கட்சியில வாரிசு தலைவர் ரெடி ஆயிட்டாரு அப்படிங்கிறது தான் தகவல். ஓகே, நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். லாலட்டா கிருஷ்ணன் ஏதோ சொல்லியிருக்காரு. Welcome welcome. பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ் லாலட்டா சொல்லுங்க. சத்தியமா சொல்றேன், ரொம்ப பீலாவா விடுற, தாங்க முடியல. சவுக்கு சங்கரு போல உன்னையும் குண்டர் தடுப்பு சொல்றது உள்ள போடணுமா? அடப்பாவி, நான் சொல்றது ஏதாவது தப்பு இருந்தா நீ போடுப்பா, நீ கேஸ் போடுப்பா, நீ நாங்க பாக்குறோம். முதல்ல கேஸை போடு லாலேட்டா. நீ முதல்ல தமிழ்நாடே கிடையாது போல் இருக்கு, உன் பேரை பார்த்தாலே தெரியுது. நீ இங்க வந்து கதை விட்டுட்டு உட்காந்துருக்கிற. நீங்க யூடியூப் எல்லாம் பாக்குறவங்களுக்கு தான் தெரியும் இந்த தகவல்கள் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி. சரி, நான் 2-3 வருஷம் போட்டுங்க, மிதுன் வந்து பொதுச் செயலாளர் ஆகுறாரு, இல்ல வந்து கட்சியில ஒரு கண்ட்ரோல் எடுக்கிறாருன்னு வச்சுங்களேன், அப்ப எங்க போய் வாயை வச்சுப்பீங்க? அப்ப பீலா விடுறதுனாலவே இருக்கட்டும், நாளைக்கு ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்கிறாரு, மந்திரி ஆகுறாரு மிதுன் வச்சுக்கோங்களேன், அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப இது பீலான்னு சொல்லுவீங்களா? எப்படியும் 2-3 வருஷம் இருக்கதானே போறீங்க லாலேட்டா கிருஷ்ணன், நானும் இருக்கதான் போறேன், கண்டிப்பா நம்ம பேசுவோம். அன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க, நான் இதை நோட் பண்ணி வச்சுக்கிறேன். அன்னைக்கு இதே சுப்பிரமணியமும் லாலேட்டா கிருஷ்ணாவும் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். கண்டிப்பா நம்ம பேசதான் போறோம், கவலைப்படாதீங்க. ஆமா, இன்னும் ஒரு 15-20 வருஷத்துக்காக நம்ம அரசியல் பேச மாட்டோமா? அது வரைக்கும் நம்ம உட்காந்து பேசதான் போறோம், நடக்கிறத பார்க்க தானே போறோம். பாருங்க, திமுக மாதிரி வாரிசு கட்சியாக அதிமுக மாறினால் கட்சி உருப்படாது. இல்லைங்க, மக்கள் ஏத்துக்கணும் மெய்யப்பன். மக்கள் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஓகே தான், யாரா இருந்தாலும் சரி. இப்ப நீங்க மிதுன் வரக்கூடாதுன்னு அரசியல் வரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே. அது மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா வரட்டுமேங்கிறத தான் நானும் சொல்றேன்.
ரீல் நல்லா விடுங்க. சசி ஜால்ரா 96 சுதாகர் மேரேஜ் நினைத்து பாருங்கள், தங்கத்தில் ஜொலித்தார்கள். EPS good leader. Sasikala கொடுக்கலாமா 1 இயர் கவுண்டர் என்ன இழிச்ச வாயங்களா? ஓ, நீங்க கவுண்டரா? அப்போ சாதி வேற சொல்லிடுறீங்க போல் இருக்கு. ஏப்பா, நான் இப்போ சுதாகரை பத்தி பேசுறேன்னா இல்ல சசிகலா பத்தி பேசுறேன்னா நான் என்ன சொல்றேன், அதிமுக ஒரு வாரிசு உருவாயிட்டு இருக்காரு மிதுன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். உடனே எதேதோ கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீப்பா. பாருங்க, அவர் பொதுச்செயலாளர் ஆக தான் போறாரு, கட்சி ஜெயிக்குதோ இல்லையோ. அன்னைக்கு வந்து நீங்க எல்லாம் என்ன என்ன ரீல் விட போறீங்கன்னு நான் பாக்குறேன். வாங்க. விஜய் வந்தாலும் யார் வந்தாலும் தென் தமிழகம் டெல்டா ஓபிஎஸ்கேவா? ஓ இல்லைங்க, டெல்டா ஓபிஎஸ் அது கிட்டத்தட்ட ஒரு 8% இருக்குங்க. அங்க 8-10% கூட இருக்கு டெல்டாலையும் சரி தென் தமிழ்நாட்டிலையும் சரி. அதனால அது கண்டிப்பா இருக்குங்க. கொங்கு மண்டலத்துல eps அண்ணாமலையாங்கிற ஒரு போட்டி இருக்கு, அது இருக்கு. ஆனா அதெல்லாம் டாமினேட் பண்ணி திமுகவுக்கு ஒரு வாக்கு வங்கியை கிரியேட் பண்ணிட்டாங்க. அதனாலதான் திமுக அபரிமிதமாக வெல்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ 2026 அதுதான் நடக்குங்க. பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் வராது, பார்க்கலாம். திருமாவளவன் 2026 களம் மாறுமா? இல்லைங்க, அவர் கூட்டணி மாறுற ஐடியாவில் இல்லைங்க. கூட்டணி விமல் அவர் கூட்டணி மாறுற ஐடியாவே கிடையாது. இப்ப கூட தெளிவுபடுத்திட்டாரு, இது வந்து ஒரு அரசியல் மாநாடே கிடையாதுங்க. அவரு அந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அதுக்கு சப்போர்ட் பண்றவங்க பண்ணட்டும், அவ்வளவுதானே அப்படின்னு சொல்றாரு. அதிமுக வரலாமான்னு ஒரு நிருபர் கேட்ட கேள்விக்கு அதிமுக கூட வரலாம்னு சொன்னாரு. அதிமுக தான் டாஸ்மாக் ஆரம்பிச்சது, அதிமுக தான், ஜெயலலிதா தான் ஆரம்பிச்சாங்க. அவங்களே வந்து மது ஒழிப்பு மாநாட்டுக்கு போனா நல்லா நல்லா இருக்குமா? போக மாட்டாங்க. அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். திருமாவளவன் அதிமுகங்கிற கூட்டணியே வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க. ஒரு வருஷம் இருக்குல்ல, இது வேணா நடக்கலாம், பார்க்கலாம், வெயிட் பண்ணுவோம். நீங்கள் சொல்வதுதான் நடக்க போகிறது. ஸ்பெசிமன் கேமர்ஸ். அதாவதுங்க, அரசியல் புரிதல் இல்லாதவங்க தான் இது ரீலு பீலா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உண்மையிலேயே சில நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது பின்னாடி. இப்பவே கட்சியில நடக்கிற அதிமுக நடக்கிற பல விஷயங்கள் மிதுன் யோசிச்சு தான் பண்றாரு. ஆமா, US election Trump going to வின்னா? ஏன் மாமி வெயிட் ஜெயிக்க மாட்டாங்களா மாறப்பா? என்ன மாறப்பா நீங்க? ஏன் ஓ மோடி ஆதரவாளர் ட்ரம்ப்பா? ஓகே. எங்க மாமிங்க, மயிலாப்பூர் மாமிங்க அவங்கள வந்து ஜெயிக்க மாட்டாங்கிறீங்க. மயிலாப்பூர் மாமி தான் ஜெயிப்பாங்க பாருங்க. மயிலாப்பூர் மாமி ஜெயிக்க கூடாது, அது ஒரு இந்தியன் ஜெயிக்க கூடாதுன்னு நீங்க ட்ரம்ப்புக்கு ஆதரவாளரா இருக்கீங்க. நான் என்னத்த சொல்றது மாறப்பா? அப்ப கூவத்தூர் மாமா பழனிசாமிக்கு சிறையா? செல்வம், ஏய் செல்வம், உங்களுக்கும் கேபிள் பாலமுருகன் ஒரு ஃபைட் போயிட்டு இருக்கு கமெண்ட்ல பார்த்தேன். ஆமா, ஆரோக்கியமா அடிச்சுங்க, அடிச்சுக்கினாலும் இல்ல. கூவத்தூர் மாதிரியே ஒரு விஷயத்த சசிகலா பண்ண போறதா கூட சில செய்திகள் வருது. உடனே நான் அதை பத்தி பேசினா உடனே சசிகலா ஆதரவாளரா நீங்கன்னு கேட்பீங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது, இருக்கிறத பேசுறோம். ஒரு ட்ரம்ப் குட் பர்சனா? யோ, அந்த ஆள் பண்ண கூத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அந்த ஆள் ஒரு குற்றவாளியா? ஆமா, அவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க, அதை தான் வந்து இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதனால அவர் ஜெயிக்கிறதுலாம் வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க. பார்ப்போம்.
ஸோ அரசியல் ரீதியாக இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை பண்றாரு. பட் ஒரு செல்ஃபிஷ்னஸ் தான். இப்ப தன் பையன் தலைவராக வரணும், பொதுச் செயலாளராக வரணும்னு அவர் எடப்பாடி ஆசைப்படுறது தப்பு கிடையாது. அது யாரோ தப்புன்னு சொன்னாங்களா? நான் தான் சொல்றேன். ரவீந்திரநாத் எம்பி ஆனாரு, 38 எம்எல்ஏ எம்பிக்கள் தோத்து ரவீந்திரநாத் மட்டும் ஜெயிச்சாரு. அந்த மாதிரி அவரும் வந்தா வரணும், வந்துட்டு போட்டோம். மிதுன் நாளைக்கு எம்பி ஆனா இல்ல எம்எல்ஏ ஆனா வேணாம் நான் சொல்ல போறோம். நம்ம JK elections BJP will win Jammu Kashmira? எங்கிட்ட போட்டி போட்டு நீங்களாம் தோத்துட்டே இருக்கீங்க மாறப்பா, எனக்கும் சலிச்சு போச்சு. ஜம்மு காஷ்மீர்ல BJP ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வாங்க, அப்புறம் யாரு ஹரியானால யார் ஜெயிப்பா, மகாராஷ்டிரால யார் ஜெயிப்பான்னு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். வாங்க நம்ம பேசுவோம் வாங்க. எஸ், ஒருங்கிணைந்த AIADMK வருமா? Ganapathi Manikandan, welcome welcome Ganapathi Manikandan. அதுதாங்க நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம் திமுகவுக்கு 2026 தேர்தல் என்ன. பட் அதுக்கான வாய்ப்பே இல்லையேங்க. எடப்பாடி அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே இல்லையே, அதெல்லாம் வேண்டாங்கிறாரு. நான் தாங்க தலைவர், நான் தான் ரெட்டல, நான் தான் வச்சிருக்கேன், இதுக்கு மேல அங்க யார் இருக்கா? நீங்க தானே மாறப்பா சொன்னீங்க 400 சீட்டு ஜெயிக்கும் BJPன்னு. ஆமா, 260 சீட்டு 240 சீட்டு ஜெயிக்கும், இல்லை 180 கூட வரும்னு கூட சொன்னேன் நான். ஆனா 240 நான் சொன்ன இடத்துல தானே வந்து நின்று இருக்காங்க BJP. அதுல நீங்க தோத்துட்டீங்க. அப்புறம் நான் I'm not லூசுங்கிறீங்க. நான் உங்களை லூசுன்னு சொல்லவே இல்லையே. You are not loose Marappa. ஆனா என்கிட்ட தோத்துட்டீங்க, அதுதான் நான் சொன்னேன். You are not loose. Haryana BJPயா? வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. ஏய் திருக்குமரன் வாங்க, welcome welcome. Edappadi கட்சியை அழிக்கிறார், பாஜக வளர்கிறது. அதுதாங்க சொல்றோம். அதாவது ஒரு தேசிய கட்சியை வளர்க்க விட்டுட்டு இவர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இப்ப ஓபிஎஸ் டிடிவி அரவணைச்சு போனா இவர் தாங்க அடுத்தது. அதுவே புரிய மாட்டேங்குது எடப்பாடிக்கு. நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்களே. நம்ம அண்ணன் வீரமணி அவர்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன். திருவிடைமருதூர் வேட்பாளர் 8000 ஓட்டுல தோத்தான் சார்னு கொஞ்சம் வருத்தப்பட்டு இருந்தார். இப்ப கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் என்கிட்ட பேசிட்டு இருந்தார். அதிமுகவோட வேட்பாளர் திருவிடைமருதூர், அவரோட தோல்வி அப்படிங்கிறது வருத்தமாக தான் இருந்தது. நான் 88,000 ஓட்டு வாங்கினேன் சார், 88,000 ஓட்டு வாங்கினேன். ஆனா இப்ப எம்பி எலெக்ஷன்ல 36,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க திருவிடைமருதூர் தொகுதியில. ரொம்ப வருத்தமா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாரு. கிட்டத்தட்ட 50,000 ஓட்டு வித்தியாசம். அதுதான் சொல்றேன், கட்சி வந்து வேறு மாதிரி போயிட்டு இருக்குங்க. பட் அண்ணன் எடப்பாடிக்கு அது புரியல அப்படின்னு சொன்னேன். நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான் சார். நான் அதிமுகவில் தேர்தலில் நின்ன வேட்பாளர் அவரே சொல்றாரு, எங்க கட்சியில இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு சார். நான் அவர் பேரை சொல்லாமான்னு தெரியல, நான் பாட்டு சொல்லிட்டேன். பட் சொல்றேன், அந்த மாதிரிலாம் விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்க. அரசியல் புரிதல் இல்லாம ஆனால் எடப்பாடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ஓகே, எனிவே மாரப்பன் சொல்லுங்க. I am not telling loose spelling mistake, very sorry.
Okay okay, you lost with me. ஆமா, you already lost with me, don't worry. 400 சீட்ல ஜெயிப்பாங்க, நீ தானே மாறப்பா சொன்னீங்க. என்ன மாறப்பா? ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் காங்கிரஸ் will win. கண்டிப்பாங்க, கண்டிப்பா கன்ஃபார்ம் திருக்குமரன். அதே மாதிரி மகாராஷ்டிராவிலையும் வாஷ் அவுட் இல்ல, மகாராஷ்டிராலையும் வாஷ் அவுட், ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாமா, பார்க்கலாம். அந்த அரசியல் நம்ம நிறைய பேசுவோம் திருக்குமரன். வேற ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்கா? முடிச்சிடலாமா? ஆக்கமும் எடப்பாடி அழிவும் எடப்பாடியா? இது புதுசா இருக்க வாசு. ஆமா ஆமா, அந்த பிக் பாஸ்ல இவர் சொல்றாருல்ல, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு, அந்த மாதிரி சொல்றீங்க நீங்க. ஆக்கமும் எடப்பாடி அழிவும் எடப்பாடின்னு. என்ன தவிர வேற ஒருத்தரும் கட்சி அழிக்கூடாதுடா, நான் தான் அழிக்கணுங்கிறாரோ. அநியாயத்துக்கு பண்றாங்கப்பா. பாப்போம், நல்லது நடக்கும் நினைப்போம், பாப்போம். Anyway, thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். ஸோ வந்து ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you.